மூட்டை சுவாமி அவர்களின் பக்தர்களை மீண்டும் வணங்கி நாம் சர்க்குரு பேசிய பரிபாஷைகளையும் அதன் விளக்கங்களையும் கடந்த வீடியோவில் தங்களுக்கு கொடுத்திருந்தோம். மீண்டும் அதனுடைய தொடர்ச்சியாக சர்க்குரு பேசிய பரிபாஷைகளையும் அதன் விளக்கங்களையும் இந்த வீடியோவிலும் தர இருக்கிறோம். சாமி ஒரு சமயம் ஆராயி தோட்டத்தில் வச்சு அதை சொல்கிறார். சாமி, அப்போ நம்ம இதிலேருந்து, அதாவது உடுமலைப்பேட்டையிலேருந்து, என்ன சொல்லப்போனால் கோயம்புத்தூர்லேருந்து மக்கள் வந்திருக்காங்க. அப்போ சாமி சொல்கிறது, அதாவது சாமி நம்ம வளர வேணும்னா அதுக்கு பணிவோடு இருக்கணும் சாமி. பணிவோடு இருந்தால் தான் நம்மளால் வளர முடியும் சாமி. பணிவோடு இல்லைன்னா நம்மளால் வளர முடியாது சாமி. அதனால் நம்ம வளரணும்னா பணிவோடு இருக்கணும் சாமி அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டு, அப்படி வளர்ந்துட்டா நம்ம துணிவோடு இருக்கணும் சாமிங்கிறதையும் சொல்கிறார். ஆக ஒருத்தன் வளரணும்னா முதல்ல பணிவு முக்கியம், இருமாப்பு திமிர் இருக்கக்கூடாது. அந்த வளர்ந்துட்டா அவனுக்கு துணிவு முக்கியங்கிறத சாமி நமக்கு சொல்லாமல் சொல்லிட்டார். இந்த பரிபாஷைகள் குறிப்போடு சுவாமி நம்மை சந்தித்த ஒரு இடம் ஒன்று இருக்கிறது. அதாவது அது என்ன இடம் அப்படின்னா, சாமி பொதுவாக ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு மக்களுக்கு செய்யக்கூடிய பணிகளையும் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் வச்சு செய்கிறது வழக்கமாக கொள்ளலைன்னா கூட சில குறிப்பிட்ட இடங்களை அவர் தேர்ந்தெடுத்து வச்சிருந்தார் என்பதுதான் உண்மை. அந்த மாதிரி சாமி ஒரு நாள் அந்த ஜக்கம்மா தோட்டத்தில் வச்சு அங்கே கூடியிருக்கிற ஒரு 30-40 பேருக்கு இடையில பேசுகிறார். சாமி, இங்கே வந்திருக்கிற எல்லாரும் என்னை நினைக்கிறது பெருசல்ல சாமி, என் மீது நம்பிக்கை வைப்பதுதான் சாமி முக்கியம். உன்னை நல்வழிப்படுத்தும் சகலமும் இந்த சர்க்குருவே. அதாவது இந்த சர்க்குரு தான் நம்மளை நல்வழிப்படுத்துகிற நம்பிக்கையை என் மீது நீங்கள் வைக்கணும் சாமி. சும்மா இங்கே வந்துக்கிட்டே இருக்கேன், 10 தடவை வந்துட்டேன், 15 தடவை வந்துட்டேன், 16 தடவை வந்துட்டேன்னு சொல்கிறதுல பெருமை இல்லை சாமி. என் மீது முழுமையான நம்பிக்கை வச்சு நம்மளை சாமி நல்வழிப்படுத்துகிறாருங்கிற உறுதியான எண்ணத்தோட, எனக்கு சகலமும் சர்க்குருதாங்கிற எண்ணத்தோட வர்றவன் உயர்ந்து போயிடுவான் சாமிங்கிறத அவர் சொல்லாமல் சொல்கிறார். அதுக்கடுத்து இன்னொரு நாள் சத்குருவின் அடியார்களை பார்த்து, சேலத்திலிருந்து வந்த சில பக்தர்களையும் பார்த்து அவர் சொல்கிற வார்த்தை, அது சேலம் இளம்பிள்ளையிலேருந்து வந்தவங்க, என் பக்தனை ஏமாற்ற நினைத்து திட்டம் போட்டால் அவங்க தாண்டா ஏமாந்து போவாங்க. என் பக்தன் இங்கே வர்றான் போகிறான், எவ்வளவோ உங்களுக்கு எடுத்து சொல்கிறான் சாமி. ஆனால் என் பக்தனை ஏமாற்றணும்னு நினச்சி நீங்கள் திட்டம் போட்டிங்கன்னா நீங்கள் தான் சாமி ஏமாந்து போயிடுவீங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லாமல் சொல்கிறார். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவர் கோம்பப்பட்டியில் வச்சு அந்த பஞ்சபூத கிணறு இருக்கிற இடத்துல வச்சு சொல்கிறார். சாமி குளித்த கிணறு, சாமி அடிக்கடி புழங்குற இடம் சாமி. அது ஒரு 7-8 பொம்பளைங்களை பார்த்து சொல்கிறார், என்னுடைய தயவு உனக்கு இருக்கும் பொழுது எதுக்கு சாமி மற்றவங்கள தயவு எதிர்பார்த்து காத்திருக்கிற? நான் உனக்கு வழிகாட்டுறேன் சாமி, பயப்படாத. ஒரு 4-5 பொம்பளைங்க கிராமப்புற பகுதியிலேருந்து, அதாவது தஞ்சை கிராமப்புற பகுதியிலேருந்து வந்திருந்தாங்க. அப்போ ஒரு 2 பெண்கள் மொத்தம் ரொம்ப கவலை தோய்ந்து அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டதை பின்புறத்திலிருந்து கேட்டுக்கொண்டே வந்த சாமி இதை சொல்கிறார், என்னுடைய தயவு உனக்கு இருக்கும் பொழுது எதுக்கு சாமி மற்றவங்களுடைய தயவை எதிர்பார்த்து காத்திருக்கிற? நான் உனக்கு வழிகாட்டுறேன் சாமி, பயப்படவே பயப்படாத, எல்லாம் நமக்கு வெற்றி தான் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்புறம் இன்னொரு பக்தரை பார்த்து சொல்கிறார், சாமி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இங்கே ஒன்றும் தப்பாக நடந்துடாது சாமி. நீங்கள் என்ன நினைக்கணும்னா நம்மளால் முடியும், சாமி முடியாதுன்னு நினைச்சானா எப்படி சாமி முடியும்? உன்னால் முடியும் நினச்சா முடியும், சாமி முடியாதுன்னு நினச்சானா எப்படி சாமி முடியும்? அதாவது நீ இப்போ என்னைய பார்க்க வர்ற, உன்னால் முடியும்னு நினச்சா முடியும்னு நினச்சி என்னை பார்க்க வர்ற, அது தப்பு சாமி. சாமி நினச்சா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிருந்தீன்னா கண்டிப்பாக அந்த இது முடிஞ்சிரும் சாமி. நான் நினைக்கலாம் அது எப்படி சாமி முடியும் அப்படின்னு அறிவுரையும் சொல்கிறார். அப்புறம் இன்னொரு பக்தர்களை பார்த்து, இன்னொரு பக்தர் கூட்டத்தை பார்த்து, காலஞ்சாமி யாரிடமும் எதையும் எப்போதும் பேசுவதே இல்லை, ஆனால் அது எல்லாவற்றுக்கும் எல்லோருக்கும் தவறாமல் ஒரு நாள் பதில் சொல்லு சாமி. இந்த காலம் இருக்கே காலம் கடலோட பெருசாமி, அது யார்கிட்டையும் எதுவுமே பேசுறதில்லை. ஆனால் எல்லாருக்கும் எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக அது பதில் சொல்லும் சாமி அப்படிங்கிறத உறுதிப்பட சொல்கிறார். அதே போல் பழனி கிரிவல பாதையில் வச்சு சொல்கிறார், சாமி நீ எப்போ இங்கே வந்தியோ அப்போவே உன் மூட்டை என் தோளுக்கு வந்துருச்சுடா சாமி, பழனிசாமி என் தோளுக்கு வந்துருச்சு. அதையும் இதையும் நினச்சி மனசை போட்டு அங்காளைக்காம வழியை பார்த்து வண்டியை ஓட்டுறா சாமி. அதாவது சாமி கிரிவல பாதையில் மாருதி வண்டியில் போய்கிட்டு இருக்காரு. அப்போ மாருதி வண்டியில் சாமியோட இன்னும் ஒரு சில பேர் பயணம் பண்ணுறாங்க. சாரதியை பார்த்து சொல்கிற வார்த்தை, சாமி நீ எப்போ இங்கே வந்தியோ அப்போவே உன் மூட்டை என் தோளுக்கு வந்துச்சுடா சாமி. அதையும் இதையும் நினச்சி மனதை போட்டு அங்காளாய்க்காமல் வழியை பார்த்து வண்டியை ஓட்டுறா சாமி. கணக்கடை மீறி உனக்கு எதுவும் ஆகாதடா சாமி. அதான் நான் கூடவே இருக்கேன்ல, சந்தோஷமாக போய் பொழப்ப பாருடா சாமின்னு வண்டி நின்ன பிறகு இதே வார்த்தையை மீண்டும் கூறி அங்குள்ள பக்தர்களுக்கு ஆறுதல் தருகின்றார் சாமி அவர்கள். அதேபோல் தலை குனிஞ்சு நிற்கிற பக்தர்களும் இருக்காங்க. தலை நிமிஞ்சு சாமியை பார்த்து சிரிக்கிற, அதாவது வணங்குற பக்தர்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட பக்தர்களை பார்த்து சாமி சொல்கிற வார்த்தை, சாமி தலை குனிஞ்சு நீ இப்போ நிற்கிற, ரொம்ப கடினமாக இருக்குது வாழ்க்கை, நாளைக்கு இதை விட மோசமாக போயிருமோன்னு பயப்படுற, ஆனால் நாளைய மறுநாள் அது பிரகாசமாக ஆயிருஞ்சாமி. அதனால் நம்பிக்கையை இழக்கா சாமி, தலை நிமிர்ந்து நில்லு சாமி, சும்மா நம்பிக்கையை இழந்துக்கிட்டு அப்படின்னு நம்பிக்கை ஒளி ஊட்டுகிறார். அப்புறம் இன்னொரு பக்தரை பார்த்து சாமி சொல்கிற வார்த்தை, இதுவும் அந்த பழனி கிரிவல பாதையில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது, என்னருள் பெற்றவன் நீ, எவராலும் முடியாதது உன்னால் முடியுஞ்சாமே. என்னுடைய அருள் பெற்றவன் நீ, எவராலையும் முடியாதுங்கிறத உன்னால் செய்ய முடியும். அதனால் நீ இதுக்கெல்லாம் கவலைப்படாத சாமி, வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் மதுரை ஞான சபையில் வந்து இறங்கின பிறகு அந்த ரோட்டில் நின்றுக்கிட்டே தெற்கையும் வடக்கையும் போயிட்டு, சாமி கூறு கட்டவன் போடும் கூத்து 3 நாளைக்கு தான் சாமி, கூத்து முடிஞ்சு கணக்கங்கிட்ட வந்து தானே ஆகணும் சாமி. அதாவது இதில் என்ன அர்த்தம்னா, எதுவுமே தெரியாமல் இருந்துக்கிட்டு நமக்கு எல்லாம் தெரியும்னு வேஷம் போடுற அந்த கூறுகட்ட பைய கூத்து 3 நாள் தான் சாமி, நான் பெரியவே எனக்கு தெரியாது எதுவும் இல்லைன்னு சொல்கிறான் பாருங்க, அவன் கூத்து 3 நாள் தான் சாமி. அந்த 3 நாள் முடிஞ்ச பிறகு அந்த கூத்து முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அவர் கூத்தாட இந்த கணக்கிட்ட தானே வரணும் சாமி, அவர் ஆடிக்கிட்டே இருக்க முடியுமா அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அதே மாதிரி அதே ஞான சபையில் தன்னை நாடி வந்த ஒரு வயதான பெண் மாரியம்மாளை பார்த்து, மாரியம்மா பொருள் தேடும் உலகம் சாமி, அருள் தேடுவர் ரொம்ப குறைவு சாமி. நீ அருள் தேடி தான் என்கிட்ட வந்த, ஆனால் பொருள் இல்லையே சாமி. அதனால் நீ அருள் தேடி வந்தாலும் பொருள் இல்லாத காரணத்தினால உன்னை எவனும் மதிக்க மாட்டேங்கிறான். கவலைப்படாத சாமி, அருளை தேடி வந்த உனக்கு அருளை கொடுத்தேன், பொருளை தேடி வராத உனக்கு பொருளை எனக்கு கொடுக்க தெரியாதா அப்படிங்கிறத சொல்கிறார். அப்புறம் தன்னுடைய அந்த சங்கரன்கோவில் பயணத்தில் ஒரு நாள் ரொம்ப கவலையோடு நான் இருந்த டயம், அதாவது கட்டடத்தை கட்ட முடியாமல், பாம்பாட்டி கோயில் கட்டடத்தை கட்ட முடியாமல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் எனக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. அது எதனால்? பாம்பாட்டீஸ்வரர் கோயிலை சுற்றி அந்த கட்டடத்தை கட்ட விடாமல், குருநாதருடைய கட்டடத்தை கட்ட விடாமல் பல பேர் பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ என் மன போராட்டத்தில் இருக்குது. இப்போ சாமி சொல்கிறார் என்னைய பார்த்து, சாமி இக்கட்டான சூழ்நிலை வரும்போது உன் ஆள் மனதிலிருந்து ஒரு பதில் வரும் சாமி, அதை மட்டும் கேளு சாமி. அது உனக்குள் நான் இருந்து உனக்கு தரும் பதில். நான் கொடுக்க நினைப்பதை யாரும் தடுக்க முடியாது. ஆள் பார்த்து கூலி கொடுப்பது மனிதர்கள் கணக்கு சாமி. ஆள் பார்த்து கூலி கொடுப்பது மனிதர்கள் கணக்கு. உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கூலி கொடுப்பது இந்த மூட்டைசாமி கணக்கு சாமின்னு சொல்லி என்னையை தைரியப்படுத்தி எனக்கு நல்லருளை வழங்குறார். அதாவது அந்த நல்லருளை வழங்குறதுனால தான் என்னால் அந்த பாம்பாட்டீஸ்வரர் கோவில் அந்த ஜீவசமாதி திருப்பணி கட்டட வேலையை நல்லபடியாக முடிக்க முடிஞ்சதுங்கிறத உங்கள்கிட்ட நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அதே போல் சாமி ஒரு சமயம், சாமி வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கிறவன் எதை நினச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களுக்கு எந்த நேரத்திலும் உதவுறதுக்கு இந்த மூட்டைசாமி வந்துடுவேன் சாமி. அதனால் வாழ்க்கையில் என்ன முக்கியம்? நேர்மை முக்கியம். நேர்மையாக இருக்கணும் சாமி. ஏச்சு பழைக்கக்கூடாது, பொய் சொல்லி பழைக்கக்கூடாது. நேர்மையாக இருக்க பக்கத்தில் நான் இருக்கேன் சாமி, அவனுக்கு உதவுறதுக்கு நான் எப்போ வந்துடுவேன் சாமி அப்படிங்கிறத அவர் அன்னைக்கு எடுத்து சொல்கிறார். அதே போல் ஒரு நாள் அத்திரிமலைக்கு போகிறதுக்கு சாமிகிட்ட சொல்லிக்க வரும்போது, அப்பனே பழனிசாமி, அடே பழனிசாமி, உன்னை வீழ்த்த எதிரியோ பகைவனோ தேவையே இல்லை. உன் கோபம் ஒன்றே போதும் சாமி. கோபத்தை அழித்தால் ஆயில் அதிகம்ப்பா, சொல்கிறத கேளு. அதாவது நான் அதிகமாக அப்போல்லாம் கோவப்படுவேன். உன்னை வீழ்த்ததுக்கு உன் கோபமே போதும், எதிரியெல்லாம் தேவையில்லை, யாரும் உன்னை வீழ்த்தவே முடியாத நான் சொல்கிறேன். ஆனால் உன் கோபமே உன்னை வீழ்த்திடும், தயவு செய்து கோபத்தை குறை, காரியத்தில் கண்ணாயிரு அப்படின்னு சொன்னார். அதுலேருந்து நான் கோபத்தை குறைச்சிட்டேன். கண்டிப்பாக இப்போ சாமி சொன்னபடி தான் நடக்குது. அதே மாதிரி சாமி அந்த இடும்பமலை அடிவாரத்தில் சொல்கிறார், சாமி கிழக்க மேற்க வடக்க தெக்க நாலாபுரமும் என்னை தேடுனா எப்படி சாமி? ஒரு குரூப் வருது சாமியை பார்த்து, அவங்க கிழக்க மேற்க வடக்க தெக்கெல்லாம் தேடிட்டு தான் சாமியை இடும்பமலைக்கு பார்க்க வர்றாங்க. அவர் சொல்கிறார் அந்த குரூப்பை பார்த்து, சாமி கிழக்க மேற்க வடக்க தெக்க நாலாபுரமும் என்னை தேடுனா எப்படி சாமி? உன்னோட மனசை ஒரு நிலையில் வச்சிரு சாமி, கண்ணை மூடி பாரு சாமி, ஒரு சுடர் விடும் ஒளியாய் நான் உன் கூட இருக்கிறது உனக்கு நல்லா புரியும் சாமி.
ஒரு சுடர்விடும் ஒளியாக உன் கூடவே நான் இருக்கேன் சாமி, அது உனக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீ எதுக்கு சாமி அப்புறம் தேவையில்லாமல் என்னை தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னார். அதே மாதிரி இன்னொரு பக்தரை பார்த்து அதே இடுவமலையில் சொல்கிறார், பிரார்த்தனை சாமியை தேடி வந்தது, சாமியை கும்பிட்றதெல்லாம் வீண் போயிடுமோன்னு பயப்படாத சாமி. இறைவனிடமும் குருவிடமும் நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போய்விடாது. கண்டிப்பாக நம்மை நல்ல ஒரு பொசிஷனில் சேர்த்து விடுவார். அதனால் நீ கவலைப்படாமல் இரு சாமின்னு சாமி அவரை பார்த்து சொல்கிறார். அதே மாதிரி சில பக்தர் கூட்டம் கலக்கத்தோட சாமியை பார்க்க வருது. அப்போ சாமி சொல்கிறார், சாமி கலங்காதீங்க சாமி, எதுக்கு கண்ணீரும் கம்பளையுமா, தலைகீழாக இருக்கும் உங்கள் நிலைமையை மாற்ற படைச்ச பிரம்மன் தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியாதா? படைச்ச உங்களை படைச்ச எனக்கு தெரியாதா? ஒரு நொடி போதும் சோர்வடையக்கூடாது சாமி. நான் உங்கள் கையை பிடித்து கொண்டு உங்களை முன்னேற்றி விடுவேன் சாமி, ஏன் சாமி கவலைப்படுறீங்க அப்படிங்கிறத சாமி எடுத்து சொல்கிறார். அதுக்கப்புறம் பிரச்சனை பிரச்சனைன்னு வந்த பக்தர்களை பார்த்து சொல்கிறார், பிரச்சனையை பார்க்காதடா சாமி, பிரச்சனைகளிலிருந்து எப்படி வெளியே வரணும் அதை முன்னவே சரி செஞ்சுட்டேன் அப்படின்னு நான் சொல்கிறேன், நீ நம்ப மாட்டேங்கிற. பிரச்சனையே பார்க்காத சாமி, பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரணும்னு பாரு, நான் அதை முன்கூட்டியே வந்து உனக்கு சரி செஞ்சுட்டேன் சாமி, நீ அதை நான் பார்க்கவே மாட்டேங்கிற, பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, அதனால் பிரச்சனையை பற்றியே கவலைப்படாத சாமின்னு சொல்கிறார். அதாவது ஒரு சில பக்தர்கள் கவலையோடு இருக்கும்போது சாமி சொல்கிற வார்த்தை, கடல் அளவு துன்பம் வந்தாலும் கலங்காதீங்க சாமி, என்னை மனசார நினைங்க, கண்ணிமைக்கும் நொடியில் உன் கட்டத்தை, ஜோதிட கட்டத்தை, வாழ்க்கை கட்டத்தை மாற்றி காட்டுறேன், இதுக்கு கணக்கம்பட்டியாருடைய வேத வாக்குன்னு எடுத்துங்க சாமின்னு சொல்லி அவங்களுடைய துன்பத்தை போக்குறார். ஆக நமது குருநாதர் அவர்கள் நம்மிடம் பேசிய எத்தனையோ பரிபாசைகள், எங்களுக்கு ஞாபகமுள்ள பரிபாசைகளை சொல்லி எங்களால் முடிந்த அளவு விளக்கம் தந்து இன்னும் மீண்டும் இந்த பரிபாசைகள் தொகுப்பு நிறைய இருக்கும் காரணத்தால் அடுத்த முறை உங்களை சந்திப்பதாக கூறி நன்றி கூறி விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.